அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அடிக்கடி வாயில புண்ணு வருது டாக்டர். காலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தூங்கி எழுந்திருக்கும் போதே வாயில ஒரு புண்ணோடே வந்து நான் எழுந்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வாயில வந்து அல்சர்ஸ் வருது அப்படின்னா என்ன காரணங்களால் வந்து வரும், எப்போல்லாம் இது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம், ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முக்கியமாக இந்த அல்சரை எப்படி சரி பண்ணுறது அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு mouth ulcers வந்து வருது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா மாதத்தில் ரெண்டு வாரம் எனக்கு வாயில் புண்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சில சமயங்களில் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கூட வந்து இருக்கும். தூங்கி எழுந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு புண்ணு ஏதாவது இருக்கக்கூடிய ஒரு அறிகுறி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்படி நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. எதனால் ஃப்ரீக்வெண்ட்டாக அல்சர்ஸ் வந்து வருது? ஃபர்ஸ்ட் திங் வந்து பாடி ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக அல்சர்ஸ் வந்து வரும். செகண்ட் திங் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், வைட்டமின் பி வந்து கம்மியாக இருக்குது, பி டுவெல் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு வாய்ப்புண்கள் வந்து அடிக்கடி வரதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ சத்து குறைபாடுகளாலேயும் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரலாம். ஸோ மூன்றாவதாக உங்களோட வாய்ப்பகுதியில் புண் வந்து ஒரே இடத்துல வந்து அடிக்கடி வருது அப்படின்னா உங்கள் பற்கள் வந்து ஏதாவது ஷார்ப்பாக வந்து இருந்திருக்கலாம். ஸோ கொஞ்சம் பற்கள் வந்து தேய்மானம் அடைஞ்சு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தொடர்ந்து அழுத்திக்கிட்டே வந்து இருக்கலாம். இல்லை வந்து நீங்கள் டென்டல் பிரேசஸ்லாம் போட்டுறீங்கன்னா அதை வந்து அழுத்தி வந்து உங்களுக்கு தொடர்ந்து ஒரே இடத்துல வந்து புண்கள் வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த காரணத்தினால கூட வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல அடிக்கடி வந்து புண் வருது அப்படின்னா அது வந்து பல்லில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாவோ இல்லை நீங்கள் பேசும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நீங்கள் வந்து கடிச்சிக்கக்கூடிய ஒரு நேச்சர் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு செரிமான கோளாறுகள் வந்து இருக்கும். மெயினாக அந்த காலையில் எழுந்த உடனே எனக்கு வாயில் புண்ணு வருது டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு இந்த வயிற்றுலேருந்து ஆசிட் வந்து மேலே வர்றதுனால அந்த ஹீட்டோட நேச்சர்னால அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஜிஆர்டி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த அல்சர்ஸ் வந்து தொடர்ந்து வரலாம். அதே மாதிரி ஒரு சிலரோட கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வகையான பாக்டீரியாஸ் மட்டும் வந்து அதிகமாக இருக்கும், பேட் பாக்டீரியாஸ். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு செரிமானமும் வந்து சரியாக இருக்காது. கொஞ்சம் உணவு அதிகமாக சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து ஒத்துக்காது. இல்லை ஒரு சில உணவுகள் வந்து அவங்களுக்கு ஒத்துக்காது. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ஒத்துக்காது. ஸோ இந்த மாதிரி அந்த டைஜஷன் வந்து சரியாக இல்லாத நபர்களுக்கு கட் பாக்டீரியாஸும் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து எனக்கு எப்போவுமே வாயில் புண்ணு இருக்கும் டாக்டர், சின்ன வயசுலேருந்து இப்போ எனக்கு நாற்பது வயசு ஆகுது, இப்போ வரைக்கும் எனக்கு அந்த அடிக்கடி அந்த வாயில் வந்து புண்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்ட் ஆகி அதனால் செரிமான கோளாறுகளால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நம்ம வயிற்று பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் வாயில் அடிக்கடி புண்கள் வரலாம். ஃபீமேலுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி தொடர்ந்து வாய்ப்புண்கள் வந்து வரலாம். இவங்களுக்கு பித்தம் சார்ந்த ஒரு உடலில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாடியில் ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் முக்கியமாக பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து அந்த வாய்ப்புண்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களால் வந்து வாய்ப்புண்கள் வரலாம். ஸோ ஆனால் புகையிலை இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க, இல்லை வேறு சில இந்த போதை வஸ்துக்கள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர், அவங்களுக்கு வாய்ப்புண் வந்து தொடர்ந்து இருக்குது அப்படின்னா, அதுவும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே வந்து இருக்குது, அந்த புண்கள் ஆறாமலே வந்து இருக்குது அப்படின்னா மருத்துவரை சந்தித்து அதை பரிசோதனை பண்ணிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நிறைய பேருக்கு வாயில் இருக்கக்கூடிய புண்கள் புற்றுநோயோட ஒரு அறிகுறியாக கூட வந்து இருக்கலாம். ஸோ அதனால் அது என்ன நேச்சரில் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்குறது அவசியம். ஸோ சிம்பிளாக பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்குது, டைஜஷன் வந்து சரியாக இல்லை, ஸோ அதே மாதிரி வந்து சத்து குறைபாடுகளால் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி உணவு முறைகளை மாற்றிக்கிறது நல்லது. வைட்டமின் பி டுவெல் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல நீராகாரம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த வாய்ப்புண்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி காலையில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வந்து வாயில் விட்டுட்டு நல்லா கொப்பளிச்சு அதை வந்து துப்புறது. இந்த எண்ணெய் கொப்பளித்தல் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த புண்கள் எல்லாமே வந்து ஆற ஆரம்பிக்கும். அதே மாதிரி மாசிக்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாசிக்காய் போட்டுட்டு நம்ம சூரிய வெளிச்சத்தில் வந்து வச்சிடலாம். ஸோ அந்த வந்து நீங்கள் அந்த மாசிக்காயோட பவர் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு நாள் நல்லா வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை வச்சு நம்ம வந்து வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா வாயில் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம உடலுக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் வந்து நல்லா வந்து குறையும். ஸோ அதன் மூலமாகவும் உங்களுக்கு வாயில் இருக்கக்கூடிய புண்கள் வந்து குறையும். கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்புண்கள் வரும்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து டீடாக்ஸ் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது நல்லது. ஸோ டீடாக்ஸ் வந்து ஒரு வாட்டி ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய அந்த புண்கள் எல்லாமே வந்து சரியாயிடும். ஸோ தொடர்ந்து வாய்ப்புண்கள் வருதுன்னா என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ எண்ணெய் கொப்பளித்தல், அதே மாதிரி மாசிக்காயை வந்து எண்ணெயோடு சேர்த்து வெயிலில் வச்சுட்டு அந்த எண்ணெயை வச்சு வாய் கொப்பளிக்கிறது, ஸோ இது ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி வந்து டீடாக்ஸ் மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வாய்ப்புண்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதையும் தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இன்னைக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக mouth ulcers எதனால் வருது, இதற்கான காரணங்கள்லாம் வந்து என்ன, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.